கே. பாலச்சந்தர் இயக்கிய அவர்கள் படத்தில் மூன்று கதாநாயகர்களில் ஒருவராக நடித்து புகழ்பெற்ற ரவிக்குமார் இன்று காலமானார். சென்னையில் வசித்து வரும் ராம்குமாருக்கு கடந்த சில நாட்களாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியானது. இந்த தகவலை அவரது மகன் உறுதி செய்திருக்கிறார். இவரின் மறைவு திரைத்துறையில் தற்போது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் பிறந்த ரவிக்குமார் கே. பாலச்சந்தர் இயக்கி 1977ஆம் ஆண்டு வெளியான அவர்கள் படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். அந்த படத்தில் கமல்ஹாசன், ரஜினிகாந்த், ரவிக்குமார், சுஜாதா ஆகியோர் இணைந்து நடித்திருந்தார்கள். பிற்காலத்தில் பாலச்சந்தர் இயக்கிய மரபு கவிதைகள் தொலைக்காட்சி தொடரில் நடித்து பெரும் புகழ் பெற்றவர் இவர். தற்போது இவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு வேளச்சேரியில் உள்ள பிரசாந்த் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அவர் உயிரிழந்துள்ளார். இவர் சித்தி, வாணி ராணி போன்ற பல சீரியல்களில் நடித்து பிரபலம் அடைந்தவர். உடல்நலக்குறைவால் சென்னை வேளச்சேரி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ரவிக்குமார் இறந்த செய்தி அறிந்த திரைப்பிரபலங்கள் பலரும் அவருக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் அவர் இறக்கும் முன்பு வெளியிட்ட கடைசி வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. சன் டிவி தொலைக்காட்சியில் வெளியான சித்தி சீரியல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. தாய்மார்களின் அன்பை பெற்ற சீரியல்களில் ஒன்று இந்த சித்தி சீரியல். நடிகை Radhika வின் கெரியரிலும் மிக முக்கிய இடத்தை பெற்றது சித்தி. அந்த தொடரில் ஒரு முக்கிய ரோலில் நடித்தவர் ரவிக்குமார். இவர் மலையாள தொலைக்காட்சிகளில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட சீரியல்களில் நடித்து பிரபலமானவர். அதே போன்று சில படங்களிலும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து கவனத்தை பெற்றார். சிவாஜி படத்தில் அரசியல்வாதியாக இருக்கும் ரவிக்குமார் எங்களையும் கொஞ்சம் காசு பார்க்க விடுங்க என்ற வசனம் பெரும் வரவேற்பை பெற்றது. அதே போன்று ரமணா, மாறன், விசில், மலபார் போலீஸ் உள்ளிட்ட பல படங்களில் அவர் நடித்திருக்கிறார். இந்நிலையில் சென்னை வேளச்சேரியில் உள்ள பிரசாத் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் உடல்நலக்குறைவால் காரணமானார். ரவிக்குமாரின் மகன் இந்த செய்தியை உறுதிப்படுத்தினார். தமிழ் திரையுலகில் அடுத்தடுத்த பிரபலங்களின் மறைவால் தற்போது திரைத்துறையினர் மிகவும் மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். சித்தி சீரியலில் Radhika வுடன் ரவிக்குமாரும் இணைந்து நடித்திருக்கிறார். அவரது இறந்த செய்தி அறிந்து நடிகை Radhika உருக்கமாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் தனது குடும்பத்தில் ஒருவர் போல இருந்தார். ரவிக்குமார் எங்களுடன் இணைந்து பணியாற்றிய அனுபவத்தை மறக்க முடியாது. அவரது சிரிப்பு மற்றும் ஆழமான குரல் எப்போதும் மனதில் இருக்கும் என Radhika தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் நடிகர் ரவிக்குமார் இறக்கும் முன்பு வெளியிட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் டிராபிக்கால் ஏற்படும் பிரச்சனையால் மக்கள் பாதிக்கப்படும் பிரச்சனை குறித்து பேசியிருக்கிறார். இதில் சென்னை போன்ற மாநகரத்தில் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது சிக்னல் தான். யாரும் டிராபிக்கை பெரியதாக மதிப்பதில்லை. எனவே நீங்கள் இந்த பிரச்சனையை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் அவசர வேலை இருக்கிறது, அதனை தவறாக சொல்லவில்லை. விபத்தால் ஏற்படும் உயிரிழப்புகளால் எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது என்பதை உணர வேண்டும். ஒவ்வொருவருக்கும் உயிர் என்பது ரொம்ப முக்கியமானது. அது போனால் கிடைக்காது. ரொம்ப கவனமாக இருங்கள். சிக்னல்களை மதித்து நடந்தால் எல்லோருக்கும் மதிப்பான செயல் இருக்கும். நானும் மே மாதம் நடக்கும் டிராபிக் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறேன். நானும் வருகிறேன். நீங்களும் மறக்காமல் வாங்க என அழைப்பு விடுத்திருந்தார். இந்த வீடியோ வெளியான அடுத்த வாரத்தில் ரவிக்குமார் காலமாகியுள்ளார். இவர் பேசிய இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ரசிகர்கள் அவருக்கு இரங்கல்களை தெரிவித்து வருகின்றனர்.